மனசுக்குள் ஒரு சூனியக்காரி. உங்களில் பலருக்கு ரஃபன்சல் கதை தெரிந்திருக்கும். அவள் மாபெரும் அழகி. பிறந்தவுடனேயே இவளைச் சூனியக்காரி ஒருத்தி பெற்றோர்களிடமிருந்து அபகரித்து போய்க் காட்டிலே உள்ள கோட்டை கோபுரத்தில் சிறை வைத்துவிட்டாள். படிக்கட்டுகளோ கதவுகளோ இல்லாத அந்த உயரமான கோபுரத்தில் ஜன்னல் மட்டும் உண்டு. வெளி உலகத்தையே பார்க்காமல் ரஃபன்சல் வளர்கிறாள். பொன்னிறத்தில் மிக நீளமான கூந்தல், ரோஜாவோடு போட்டி போடும் அளவுக்கு நிறம். ஆனால் ரஃபன்சலுக்குத்தான் இப்படி ஒரு பேரழகியாக இருக்கிறோம் என்பதை தெரிந்துவிடக்கூடாது என்பதில் சூனியக்காரி கவனமாக இருந்தாள். தான் அழகி என்று தெரிந்தால் தன்னம்பிக்கை வந்து எங்கே தப்பித்துப் போய்விடுவாளோ என்ற எண்ணத்தில் ரஃபன்சலை அடைத்து வைத்திருந்த கோபுரத்தில் ஒரு கண்ணாடிச் சில்லு கூட வைக்கவில்லை அந்தச் சூனியக்காரி. குரங்கு மாதிரி இருக்கிற இந்த முகத்தை வைத்துக் கொண்டு என் முன்னாடி வந்து நிற்காதே என்று சூனியக்காரி பொழுது விடிந்து பொழுது சாயம் வரை ரஃபன்சலை திட்டி தீர்ப்பாள். இதை ரஃபன்சலும் உண்மை என்று நம்பி, ஐயையோ, ஆண்டவன் என்னை இப்படி அவலட்சணமாக படைத்துவிட்டானே என்று நினைத்து வேதனைப்பட்டது கொண்டே இருப்பாள். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட வந்த இளவரசன் அந்த கோபுரத்தின் ஜன்னலில் தெரிந்த ரஃபன்சலின் முக அழகைப் பார்த்து அவள் மேல் காதல் கொள்கிறான். ஒரு நாள் சூனியக்காரி கொஞ்சம் கண்ணயர்ந்த நேரம் இளவரசன் கோபுரத்துக்கு அருகே சென்று ரஃபன்சலை பார்த்து தனது காதலை வெளிப்படுத்தினான். உலகிலேயே உன்னைப் போல பேரழகி கிடையாது. உன் முடியைப் போல பொன்னிறமான நீளமுடி யாருக்குமே இல்லை என்று அவன் புகழ, தான் அவலட்சணம் இல்லைதான் நிஜமாகவே அழகி பேரழகி என்பதை வாழ்க்கையில் முதல் முறையாக ரஃபன்சல் உணர்கிறாள். பிறகு இருவரும் பலமுறை சந்தித்துக் கொள்கின்றனர். கடைசியில் ரஃபன்சலின் நீண்ட முடியையே கயிறு மாதிரி கீழே விடச் சொல்லி அதன் வழியாக கோட்டையின் உச்சிக்குப் போய் சூனியக்காரியை வீழ்த்திவிட்டு இளவரசன் ரஃபன்சலை கோபுரச் சிறையிலிருந்து மீட்டு திருமணம் செய்து கொண்டான். பிறகு நீண்ட நாள் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்று இந்த கதை முடிகிறது. சரி, இப்போது எதற்கு நான் இந்த கான்வென்ட் கதையைச் சொல்கிறேன்? கதையின் காரணத்தைச் சொல்வதற்கு முன்னால் கிரியேட்டிவிட்டி பற்றி நாம் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை இங்கே நினைவுபடுத்திக் கொள்வோம். மாணவன் ஒருவன் பள்ளிக்கூடத்தின் ஆரம்ப வகுப்பில் இருக்கிறான். ஏதோ காரணத்தினால் ஆங்கில பாடத்தில் மட்டும் குறைவாக மதிப்பெண் எடுக்கிறான். குடும்பத்திலும் பள்ளியிலும் ஒருவர் மாற்றி ஒருவர், நீ இங்கிலீஷில் வீக், உனக்கு இங்கிலீஷ் வராது என்று அரை டிராயர் கிளாஸிலிருந்து டிகிரி படிப்பு முடித்து கல்லூரியை விட்டு வெளியே வரும் வரை திரும்ப திரும்பச் சொல்கிறார்கள்.
நீ குரங்கு மாதிரி அசிங்கமாக இருக்கிறாய் என்று ரஃபன்சலை பார்த்து சூனியக்காரி சொன்னதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இதுதான் நெகட்டிவ் பிலீஃப், அவநம்பிக்கை. டூட் மாணவனும் ரஃபன்சலை போலவே இதை உண்மை என்று நம்பி வருகிறான். அதனால் இங்கிலீஷ் பாடத்தில் அலர்ஜி மட்டுமில்லை, ஆங்கில நியூஸ் பேப்பர் பக்கம் கூட அவன் போவதில்லை. இங்கிலீஷில் யாரிடமுமா ஓரிரு வார்த்தைகள் பேசுவதும் இல்லை. அந்த மொழியில் பேசும் நிர்பந்தம் வரும்போது கூட இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு வராது என்று தனக்குத்தானே திரும்பத் திரும்பச் சொல்லிக் கொள்கிறான். இதுதான் ரெப்பிடேட்டிவ் மைண்ட், செக்குமாட்டுச் சிந்தனை. ரஃபன்சல் கோட்டை கோபுரத்துக்குள் சிறைப்பட்டதைப் போல் இந்த மாணவன் செக்குமாட்டுச் சிந்தனைக்குள் மாட்டிக்கொள்கிறான். அவன் அந்த உணர்ச்சியால் ஆங்கிலம் கற்கும் முயற்சியில் இறங்கவே இல்லை. அதாவது இந்த மாணவனின் தன்னம்பிக்கையை வளர்க்க இளவரசன் ஒருவன் வரவேண்டும். இந்த இளவரசனைத்தான் நான் கிரியேட்டிவிட்டி என்கிறேன். இந்த இளவரசனால்தான் அவநம்பிக்கை என்ற சூனியக்காரியை வீழ்த்த முடியும். இந்த கிரியேட்டிவிட்டி என்ற இளவரசனால்தான் நம்முடைய ஆற்றல் என்ற இளவரசியை ரெப்பிடேட்டிவ் மைண்ட் என்ற சிறையிலிருந்து விடுவிக்கவும் முடியும். இங்கிலீஷ் பேச கூச்சப்படுவது என்பது ஒரே ஒரு உதாரணம்தான். வாழ்க்கையில் இது மாதிரி பல உதாரணங்கள் நிகழ்கின்றன. பாரபட்சம் காட்டும் மேலதிகாரி, வாங்கிய கடனை கொடுக்காமல் ஆட்டம் காட்டும் கடன்காரன், மரியாதை கொடுக்காமல் பேசும் மனைவி அல்லது கணவன் போன்றவர்களை எதிர்கொள்ளும் போது இந்த ஜென்மத்தையெல்லாம் திருத்தவே முடியாது, திருத்தவே முடியாது என்ற ரெப்பிடேட்டிவ் டோடு சிந்தித்தால் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்காது. இவர்களை எப்படி அணுக வேண்டும் என்பதை ஆரம்பத்திலிருந்து தெளிவாக சிந்திக்க நமக்கு கற்பனா சக்தி, கிரியேட்டிவிட்டி மிக மிக அவசியம். சரி, இந்த கற்பனா சக்தி நமக்கு வராமல் தடுக்கிற எதிரி எது? முக்கிய எதிரியே இந்த ரெப்பிடேட்டிவ் மைண்ட் தான். எந்த ஒரு விஷயத்தையும் புதிதான கோணத்திலிருந்து பார்க்கத்தடையாக இருப்பதே இந்த செக்குமாட்டுச் சிந்தனைதான். அல்வா துண்டு யாருக்கு? போய்யா, ஒரே போர் அடிக்குது என்று சொல்லிக் கொண்டு நேரம் காலமே இல்லாமல் படுக்கையில் சதா குப்புறடித்து தூங்குபவர்கள் நம் நாட்டில் நிறைய பேர். அதுவும் பள்ளி, கல்லூரிகள் எல்லாம் விடுமுறையில் இருக்கிற நேரத்தில் வீட்டில உட்கார்ந்துகிட்டு பயங்கர போரடிக்குது என்ற வார்த்தைகளை எந்த வீட்டுக்குப் போனாலும் பஞ்சமே இல்லாமல் கேட்கலாம். சரி, போரடிக்குது என்றால் என்ன அர்த்தம்?
சுருக்கமாகச் சொன்னால் வெறுமனே உட்கார்ந்து கிடப்பது, தூக்கம் வராத போதும் படுத்திருப்பது போன்ற செயல்களை, நம் மனதுக்கு பிடிக்காத செயல்களை வேறு வழி தெரியாமல் செய்யும் போதுதான் நமக்கு போரடிக்கிறது. நம் மனதுக்கு பிடிக்கிற எந்த ஒரு காரியத்தை எடுத்துச் செய்தாலும் நமக்கு போரடிக்காது. ஆனால் இந்த விஷயத்தில் நம்மில் பலருக்கு விளங்குவதில்லை. நாம் விருப்பப்பட்டுச் செய்வதற்கென்றே சில வேலைகள் காத்திருந்தால் கூட அதை நாம் தள்ளிப் போடுகிறோம். உன் மனதுக்கு பிடித்த ஒரு விஷயம் இருந்தால் அதைச் செய்வதற்கு நேரத்தை தள்ளிப் போடாதே என்பதை விளக்குவதற்கு ஒரு தமாஷான கதை உண்டு. வெள்ளைக்காரன், அரேபின், இந்தியன் இந்த மூவரும் ஒரு நாள் சந்திக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன அல்வா துண்டு கிடைக்கிறது. மூவரும் பங்கு போட்டுக் கொள்ள முடியாத அளவுக்கு மிகச் சின்ன அல்வா துண்டு அது. அதனால் அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நாம் இப்போதைக்கு இந்த அல்வாவை ஒரு பாத்திரத்தில் மூடி வைத்துவிட்டு இன்றிரவு படுத்துத் தூங்குவோம். மூவரில் யாருக்கும் அற்புதமான சிறந்த கனவு வருகிறதோ அவருக்கே இந்த அல்வா துண்டு என்று தீர்மானித்துக் கொள்கிறார்கள். மறுநாள் காலையில் மூன்று பேரும் தாங்கள் முதல் நாள் ராத்திரி கண்ட கனவை பகிர்ந்து கொள்ள அல்வா இருக்கும் பாத்திரத்தை சற்றி உட்காருகிறார்கள். முதலில் வெள்ளைக்காரன் ஆரம்பிக்கிறான். நேற்றிரவு என் கனவிலே கடவுள் வந்தார். என்னை அவர் தன் பூந்தோட்டத்துக்குள் அழைத்துக் கொண்டு போய் பல அற்புதங்களைச் செய்து காண்பித்தார் என்றான். அடுத்து அரேபியன் தான் கண்ட கனவைச் சொன்னான். நேற்றிரவு என் கனவிலும் கடவுள் வந்தார். ஆனால் அவரை நான் என் பூந்தோட்டத்துக்கே அழைத்துப் போய் அவருக்கே பல அற்புதமான விஷயங்களைக் காண்பித்தேன். கடைசியாக இந்தியன் பேச ஆரம்பித்தான். நேற்றிரவு என் கனவிலும் கடவுள் வந்தார். ஆனால் நாங்கள் பூந்தோட்டத்துக்கு எல்லாம் போகவில்லை. கடவுள் என்னை பார்த்து, அடே முட்டாளே, எதிரிலேயே இவ்வளவு இனிமையான அல்வா துண்டை வைத்துக் கொண்டு கனவு கண்டு கொண்டிருக்கிறாயே, முதலில் தூக்கத்தை விட்டொழி. உடனே எழுந்து போய் அந்த அல்வா துண்டைச் சாப்பிடு என்று கடுங்கோபத்துடன் கட்டளையிட்டார். கடவுள் சொல்வதை நாம் மீறுவது சரியாகுமா? அதனால் நானும் மறுபேச்சில்லாமல் எழுந்து போய் அல்வாவைச் சாப்பிட்டு விட்டேன் என்று சொன்னான். மற்ற இருவரும் திடுக்கிட்டு போய் பாத்திரத்தை திறக்க உள்ளே அல்வாவைக் காணோம். இந்த கதை சொல்லும் செய்தியை மட்டும் எடுத்துக்கொள்கிறோம். எந்த ஒரு வேலையைச் செய்யும் போது நமக்குச் சந்தோஷம் கிடைக்கிறதோ அந்த வேலையைச் செய்யும் போது நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த வேலையை நாம் தள்ளிப் போடவே கூடாது. இந்த வாக்கியத்தை கொஞ்சம் இப்படியும் திருத்திச் சொல்லலாம். நீங்கள் எந்த வேலையைச் செய்தாலும் அதை சந்தோஷத்தோடு முழு ஈடுபாட்டோடு செய்யுங்கள். போரடிக்கிறது என்ற வார்த்தை உங்கள் அகராதியிலிருந்து தானாகவே மறைந்துவிடும்.